நீங்களே எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக விதமான காரியங்களிலும் ஈடுபடலாம். அதனால கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்க உருவாக்கி. இனிமையான நாளின் இனிமையான வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். உலகில் உள்ள அனைத்து விதமான நற்செல்வங்களும் நல்ல மன நிம்மதியும் அனைவருக்கும் கிடைத்திட ஆண்டவனை இத்தினம் நான் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. நமது ராசிக்காக மட்டுமே பலன்களை வழங்குகின்ற நமது ராசி பலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, நாம் என்ன செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருந்தால் நல்லது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருத வருடம் சித்திரை மாதம் பதினாலாம் நாள்ங்க. இன்றைய தினம் ஒரு தேய்பிறை தினங்க. இன்றைய தினம் மதியத்திற்கு மேல் மகிழ்ச்சியில் தரக்கூடிய ஒரு பொன்னான தினமா உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு உங்களுக்கு மதியம் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தோரு நிமிடத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் முழுமையாக நீங்குதுங்க. எனவே இன்றைய தினம் முக்கியமான காரியங்கள், முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது அல்லது முக்கியமான பண பரிவர்த்தனை என அனைத்து விஷயங்களையும் இன்றைய தினம் நீங்கள் மதிய நேரத்தில் செய்து கொள்ளலாங்க. மதியம் ஒரு மணிக்கு மேல் நீங்கள் செய்து கொள்வது நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசிக்கு எட்டாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் இன்றைய தினம் பயணிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இன்னைக்கு குரு பகவானுடன் சேர்க்கை பெறுகிறது நல்ல ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் இன்றைய தினம் பாக்கியஸ்தானத்தில் ஒன்பது கூடைய குரு ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்குங்க. எனவே அதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டுங்க. சந்திரனும் கூடவே சேர்ந்திருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு மதியத்திற்கு மேல் மனமகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய, மன குழப்பங்கள் அகலக்கூடிய ஒரு யோகமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுங்க. இன்றைய தினம் மதியம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இன்னைக்கு மதியம் வரைக்கும் முக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாங்க. மதியத்திற்கு மேல் எடுத்துக்கொள்ளலாங்க. மேலும் இன்றைய தினம் நாவடக்கம் உங்களுக்கு நன்மை தருங்க. எந்த விதமான சூழ்நிலையிலும் பதட்டப்படாம பொறுமையா இருங்க. உங்களது வழக்கமான வேலைகளை பொறுமையா எப்பயும் செய்யறது மாதிரி செஞ்சுட்டு இருக்கலாம். உங்களுக்கு எந்த விதமான தடைகளும் இடையூறுகளும் ஏற்படாதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாவடக்கம் ரொம்ப முக்கியம். யாரையும் இன்றைய தினம் ஏளனமாக பேசிவிட வேண்டாம். ஏளனமாக இன்றைய தினம் நடந்து கொள்ள வேண்டாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியால கூட நீங்க எந்த விதமான தவறான கருத்துக்களையும் மற்றவர்கள் புண்படக்கூடிய வகையில் அல்லது மற்றவர்களுக்கு எரிச்சல் ஊட்டக்கூடிய, கோபம் ஊட்டக்கூடிய வகையில் நீங்கள் எந்த விதமான சேட்டிங் நடவடிக்கையிலும் ஈடுபட்டு விடாதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலையில கண்டிப்பா அமையுங்க. நீங்க பொறுமையா விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுறது நல்லதுங்க. காரியங்கள் சிலவற்றை நடக்காமல் போகலாம், கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனா அதனால டென்ஷன் ஆகக்கூடாதுங்க. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் தியானம் மற்றும் யோகா நீங்க செய்யலாம், நல்ல நன்மைகள் உண்டுங்க. இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மை தரும். இன்றைய தினம் செலவுகளும் உங்களுக்கு அதிகரித்தாலும் மாலை நேரத்திற்கு பிறகு உங்களுக்கு தேவையான பணவரவுகள் வந்து நீங்கள் சிக்கல்களை சமாளிப்பீங்க.
அதனால மதியத்துக்கு மேல உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும், பொருளாதார கடன் தொல்லைகள் தீரும். இன்றைய தினம் நிதி சிக்கல் தீரக்கூடிய ஒரு சிறப்பான தினமாக அமைய பெறுவீங்க. பகைமை நிலை மாறக்கூடிய யோகமும் இன்னைக்கு மதியத்திற்கு மேல் உங்களுக்கு இருக்குங்க. நீங்க செல்லும் இடங்களில் எல்லாம் உங்களுக்கு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு மதிப்பு மரியாதையும் கூடுங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பமான சூழ்நிலைகள், உங்களுக்கு மதிப்பான சூழ்நிலைகள் இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மதிப்புகள் அதிகரிக்கும், செல்வாக்கு பெருகும் ஒரு அருமையான தினமாக உங்களுக்கு அமையறதுனால இன்றைய தினம் கண்டிப்பா அதிக நன்மைகள் உண்டுங்க. மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு பொன்னான நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நீங்க அமைதியா இருக்க, சாந்தமா இருக்க உதவுமோ அந்த செயல்களை நீங்க ஈடுபாடு காட்டுங்க. அது உங்களுக்கு பிடித்தமான ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், அல்லது பிடித்தமான பொழுதுபோக்குகளான படம், திரைப்படம் பார்ப்பது, அல்லது செல்போனில் கேம் விளையாடுவது என உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை இன்றைய தினம் செய்து நீங்கள் அமைதியாக எப்படி இருக்க முடியுமோ, எந்தெந்த வகையில் உங்களுக்கு அமைதி கிடைக்குமோ அந்தந்த வகையில் நீங்கள் அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத சில விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிகமா செலவு செய்யறதை தடுக்கணுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. எனவே நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்துல சில சென்டிமெண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு வீட்டுல சில மாற்றங்கள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு உங்களுடைய உணர்வுகள் என்னவோ அதை நீங்க நல்ல முறையில சிறப்பாக வெளிப்படுத்தி உங்களது குடும்ப உறுப்பினர்களை திருப்திப்படுத்தக்கூடிய வகையில் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு நிறைய வேலைகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றல் மிக்க சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களது வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க திட்டமிட்ட வேலைகளை திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னாடியே முடிச்சு மற்றவங்களை அசத்தக்கூடிய யோகமும் இன்னைக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் ஏற்படுங்க. இன்றைய தினம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க மாலை நேரத்துல அது பக்கத்துல இருக்க பார்க்குக்கோ அல்லது மனதிற்கு பிடித்த சில நிழல் தரும் இடங்களுக்கு சென்று நீங்கள் நேரத்தை செலவிட விரும்புவீங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில நீங்க அனுபவித்த அத்தனை கஷ்டங்களையும் மறக்கக்கூடிய வகையில இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்கள் மீது அன்பு மழை பொழியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரும் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவாங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் மகிழ்ச்சி தர முடியுமோ அந்தந்த விஷயங்கள் உங்களுக்கு அதிக ஈடுபாடு காட்டி உங்களை சந்தோஷப்படுத்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையும் நல்ல ஒரு ரொமான்ஸ் நிறைந்த ஒரு மன நிறைவான நாளாக கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமான ஒரு நல்ல வெற்றிகரமான நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அத்தகைய சிறந்த நல்ல நேரம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. நேர மேலாண்மையோடு உங்களது காரியங்களை நீங்க அணுகுங்க. இன்றைய இன்றைய தினத்துல நீங்க இன்னும் சிறப்பானதா உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு நான் யூஸ் பண்ண வேண்டிய, அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு நல்ல நன்மையை தரும், மகிழ்ச்சி தரக்கூடியதாக அமையும். இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண் லக்கி நம்பர்னு சொல்றாங்க இல்லையா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏழாம் நம்பர் செவன் வந்து உங்களுக்கு நல்ல லக்கி நம்பரா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணலீங்களா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்திடுங்க. எதனால அப்படின்னா அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா உங்களுக்கு நமது வீடியோக்கள் தினமும் நோட்டிஃபிகேஷன் மூலமா மொபைலில் கிடைக்கிறதுனால நம்ம வீடியோவை மிஸ் செய்யாம நீங்க பார்க்க முடியும். அதனால அன்னன்னைக்கு நீங்க என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது எல்லா விஷயத்திலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியுங்க. அதுக்காக தான் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு அது கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திக்கிறது உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் ஒரு நல்ல என்கரேஜ் அமையுங்க.
நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி அன்பர்களுக்காக இப்போது காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையோட கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் கொஞ்சம் ஏற்பட்டாலும் மாலை நேரத்தில் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு ஆனந்தமான தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் அமையுங்க. அதனால் இன்னைக்கு இல்வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்ச சில காரியங்கள் நல்ல மாற்றமான சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையறதுனால, நல்ல திருப்பு முனையான நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு அமையறதுனால காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகுங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு பொறுமை தேவைங்க, அவசரப்பட வேண்டாம். உங்களது வழக்கமான வேலைகளை பார்த்து கொண்டு நீங்கள் இன்றைய தினம் தான் உண்டு தனது வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருங்க. தேவையில்லாத சில விஷயங்கள் நினைச்சு நீங்க இன்னைக்கு மனசுல குழப்பிக்க வேண்டாம். இன்றைய தினம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைச்சாலும் கொஞ்சம் காலதாமதம் ஆகலாங்க. ஆனா நீங்க டென்ஷன் ஆகாம உங்களது வழக்கமான வேலைகளை நீங்க பாருங்க. நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்குங்க. ஏதாவது வம்பு வழக்குகள் உங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அவசரப்படாம நிதானித்து எந்த விதமான பேச்சுகளையும் நிதானித்து பேசுங்க. பொறுமையோடு நடந்துக்கங்க, விவேகமா நடந்துக்கங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு எதிரான வழக்குகளில் நல்ல ஒரு திருப்பங்களை நீங்கள் காண முடியும். ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மனசுல சில சில சஞ்சலங்கள் ஏற்படலாங்க. நீங்க தேவையில்லாத ஒரே விஷ-, விஷயத்தையே நினைச்சு மனது, மனது ஃபுல்லா ஒரே விஷயத்த நினைச்சுக்கிட்டு நீங்க கவலைகள் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் மனத்துல ஒரு பிரம்மை பிரம்மை ஏற்படுத்திக்கிட்டு உண்மை என்னங்கிறதே நீங்க புரிஞ்சுக்காத அளவுக்கு சில மன குழப்பங்கள் ஏற்படலாம். ஆனா அது சரியாயிரும். எனவே இன்றைய தினம் நீங்கள் வழக்கமான பணிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு சாந்தமாக உங்களுக்கு அமைதிப்படுத்தக்கூடிய நல்ல காரியங்கள் எதுவுன்னு உங்களுக்கு தெரியும். அது கேமாக இருக்கலாம் அல்லது திரைப்படங்களாக இருக்கலாம். அது எதுவோ உங்களுக்கு இன்னைக்கு நீங்க அந்த பொழுதுபோக்குகளை ஈடுபாடு காட்டுங்க. கண்டிப்பா உங்களது மனக்குழப்பங்கள் தீருங்க. மனதில் மகிழ்ச்சியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இன்றைய தினம் பலதரப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் பொழுதுபோக்குகளை உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செஞ்சு சாந்தப்படுத்தக்கூடிய வேலைகளை செஞ்சு அதை நீக்க முடியுங்க. இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் அதிகரித்தாலும் மாலை நேரத்தில் உங்களுக்கு அந்த நிதி சிக்கலை தீர்க்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பண வரவுகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம வந்து கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்திடுங்க. இதன் மூலமா சுட சுட நமது வீடியோக்கள் தினமும் நீ-, நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு அன்னன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்ற முக்கியமான விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களுடைய மதிப்பு மிக்க உங்களது கருத்துக்கள் வரவேற்கப்படுதுங்க. உங்களுடைய கருத்துக்கள் மூலமா நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா சொல்லலாம். மீண்டும் நாளை தின வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.